கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை பிரதமர் ரிஷி சுனாக் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். அவருடைய அறிவிப்பில் ஏராளமான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சுருக்கமாக சொல்லப்போனால் மாபெரும் வரி குறைப்பொன்றை அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகின்றோம். அதேவேளையில் லேபர் கட்சி சார்பாக இன்னும் ஒரு தமிழ் பெண் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுகின்றார். அவரை பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகள் காத்திருக்கின்றன. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. ஏராளமான முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளை ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பாக பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். அவர்களுடைய உத்தியோகபூர்வமான மேனிஃபெஸ்டோ இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதிலே பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக முக்கியமானது நேஷனல் இன்சூரன்ஸ் மேலும் 2% குறைக்கப்படும் என்பது. இப்பொழுது உங்களுக்கு தெரியும் 8% இருக்குது நேஷனல் இன்சூரன்ஸுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த கண்ட்ரிபியூஷன். அது வந்து 2% குறைக்கப்பட்டு 6% ஆக்கப்படும் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார் பிரதமர் அவர்கள். இந்த நடைமுறை வந்து ஏப்ரல் மாதம் 2027 இருந்து செயல்பட தொடங்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. டோரி கட்சியினர் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற போது நேஷனல் இன்சூரன்ஸ் வந்து 12% இருந்தது. நாங்கள் உழைக்கிற காசுல 12% நேஷனல் இன்சூரன்ஸுக்கு நாங்கள் கொடுக்கணும். அது வந்து பின்னர் 10% குறைக்கப்பட்டு இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து 8% குறைக்கப்பட்டது. இப்பொழுது மேலும் 2% குறைக்கப்பட்டு வரும் 2027 ஆண்டு ஏப்ரல் மாசத்திலிருந்து 6% மட்டுமே நேஷனல் இன்சூரன்ஸை நாங்கள் செலுத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லி பிரதமர் அறிவிச்சிருக்கின்றார். அதே வேளையில் யூகே முழுவதும் இருக்கக்கூடிய செல்ஃப் எம்ப்ளாயீஸ், அதாவது வந்து சுய தொழில் செய்பவர்கள் 4 மில்லியன் பேர் இருக்கிறார்களாம். அந்த 4 மில்லியன் பேர்களுக்குமான நேஷனல் இன்சூரன்ஸ் முற்றுமுழுதாக நீக்கப்படும், முற்றுமுழுதாக நீக்கப்படும் என்று சொல்லி பிரதமர் அடுத்த வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். அதே வேளையில் யூகே முழுவதும் 1.6 மில்லியன் புதிய வீடுகள் அமைக்கப்படும், அதாவது 16 லட்சம் வீடுகள் அமைத்து பொதுமக்களிடம் கையளிக்கப்படும் என்று சொல்லி இன்னும் ஒரு வாக்குறுதியையும் பிரதமர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதே வேளையில் புதிதாக 8,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்று சொல்லியும் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்காக 8,000 புதிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்றும் பிரதமர் அறிவித்திருக்கின்றார். அதேவேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அறிவித்த இன்னும் ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி, புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லி அறிவிச்சிருக்கின்றார். அது முற்றுமுழுதாக அளிக்கப்படும் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார். அதாவது நீங்கள் வந்து புதிதாக வீடு வாங்குவோராக இருந்தால், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் பையராக இருந்தால், நீங்கள் மேக்சிமம் 4,25,000 பவுண்ட்ஸ் வரைக்கும், அதாவது 425,000 பவுண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வீடு வாங்க முடியும் வித்தவுட் ஸ்டாம்ப் டியூட்டி. அதாவது உங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியே இருக்காது, அது வந்து முற்றுமுழுதாக இல்லாமல் செய்யப்படும். எனவே ஸ்டாம்ப் டியூட்டி இல்லாமல் நாங்கள் வீடு வாங்கும் போது அதில் ஒரு கொஞ்சம் காசை வந்து எங்களால் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இந்த அறிவிப்பானது இன்று பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அறிவித்த அறிவிப்புகளில் இன்னும் ஒரு முக்கியமான கவனிக்கத்தக்க அறிவிப்பாக உள்ளது. அதேவேளை லேபர் கட்சியிடமிருந்து ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி ஒன்று வந்திருக்கின்றது. அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால், அதாவது வர இருக்கின்ற பொது தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் 1,00,000 புதிய நர்சரி பிளேசஸ் வந்து உருவாக்கப்படும் என்று சொல்லி லேபர் கட்சி அறிவித்திருக்கின்றது. எப்படி உருவாக்கப்படும் என்று சொன்னால், இப்ப இருக்கக்கூடிய பிரைமரி ஸ்கூல்ல வந்து ஒவ்வொரு பிரைமரி ஸ்கூல்லையும் வந்து பாவிக்கப்படாத இடங்கள் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு, பாவனையில இல்லாத இடங்கள் எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு அந்த இடங்களை வந்து நர்சரி பிளேசஸாக மாற்றப்படும் என்று சொல்லி லேபர் கட்சியிடமிருந்து ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி வந்திருக்கின்றது. லேபர் கட்சி சார்பாக போட்டியிடும் இன்னும் ஒரு தமிழ் பெண் வேட்பாளர் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தமிழ் பெண் வேட்பாளருடைய பெயர் உமா குமரன் என்பது. இவர் ஸ்ட்ரட்ஃபர்ட் அண்ட் பவ் இந்த தேர்தல் தொகுதியிலே போட்டியிடுகின்றார். லேபர் கட்சி சார்பாக ஸ்ட்ரட்ஃபர்ட் அண்ட் பவ் இந்த பகுதியிலே போட்டியிடுகின்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஈஸ்ட் லண்டனிலே பிறந்திருக்கின்றார். அதே வேளையில் குயின் மேரி யூனிவர்சிட்டியில் தன்னுடைய படிப்பை முடித்து பட்டம் பெற்றிருக்கின்றார். ஆரம்ப காலத்தில் NHS உடன் இணைந்து பணியாற்றி பின்னர் இப்பொழுது சர்வதேச சட்டவாளர்களுடன் இணைந்து பல்வேறு விதமான சர்வதேச சட்டம் சம்பந்தமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். இவர் இப்பொழுது ஸ்ட்ரட்ஃபர்ட் அண்ட் பவ் தொகுதிக்காக லேபர் கட்சி சார்பாக போட்டியிடுகின்றார். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த போஸ்டரிலே இவரை பற்றின சகல விவரங்களுமே இருக்கின்றன. இவரை தொடர்பு கொள்வதற்கான வழிவகைகள் மற்றும் இவருடைய ஃபேஸ்புக் முகவரி உள்ளிட்ட சகல விவரங்களும் இந்த போஸ்டரிலே இருக்கின்றன. எனவே லேபர் கட்சி சார்பாக போட்டியிடும் உமா குமரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். ரிஃபார்ம் UK இந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர் மீது மீண்டும் ஒரு தடவை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இன்று காலை சவுத் யோர்க்ஷயர் பகுதியில் அவர் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது, அதாவது ஒரு பஸ்ஸுக்கு மேல ஏறி நின்று அந்த தொப்புல நின்று தேர்தல் பிரச்சாரங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள ஒரு இளைஞர் அங்கால பின்னுக்குள்ள இருந்த சில பொருட்கள் எடுத்து, சில கேனுகள், டின்னுகள் இந்த மாதிரியான பொருட்கள் எடுத்து அவர் மீது எறிந்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். அந்த பொருட்கள் அவர் மீது பட்டு அவர் வலியில் துடித்ததை காணொளிகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படியான ஒரு தாக்குதலை அவர் நடத்துகின்ற போது உடனடியாக போலீசார் ஓடி வந்து குறித்த அந்த இளைஞரை கைது செய்திருக்கின்றார்கள். குறித்த அந்த 28 வயது இளைஞரை கைது செய்து இப்பொழுது தடுத்து வைத்திருக்கிறார்கள்.
எதற்காக இவர் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடக்குதுன்னே தெரியல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன கிழமை வந்து ஒரு 25 வயதுடைய ஒரு பெண், அந்த பெண் ஒரு மாடல், ஒரு மாடலிங் செய்யக்கூடிய ஒரு மாடல் பெண், அவர் வந்து கிளக்டன் பகுதியில் வசிக்கின்றார். அவர் இவர் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார். மெக்டொனால்ட்ல வாங்கின பனானா மில்க் ஷேக், அந்த மில்க் ஷேக்கை தூக்கி அவர் மேலே வீசி எறிஞ்சு ஒரு தாக்குதலை நடத்தி பிறகு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த செய்தியை நான் உங்களோட சொல்லியிருந்தேன். நான் எதற்காக இந்த ரிஃபார்ம் கட்சி மீது மட்டும் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன என்று சரியா தெரியல. போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். லண்டன் கிரவுன் கோர்ட்டில் ஒரு வித்தியாசமான வழக்கொன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கு என்னன்னு சொன்னா, லண்டன் குரோய்டன் பகுதியில் வசிக்கும் ஒரு 32 வயதுடைய இளைஞர். அந்த இளைஞர் மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னா, அவர் வந்து நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கார். மொபைல் போன்ல எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கார். எஸ்எம்எஸ் அனுப்பினது வந்து எப்படி குற்றமாகும் என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் எப்படி எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காருன்னு சொன்னா, பேங்க்ல இருந்து அனுப்புற மாதிரி, HMRC-லேருந்து அனுப்புற மாதிரி, DWP-லேருந்து அனுப்புற மாதிரி, இந்த மாதிரி ஒஃபிஷியலான அக்கௌண்ட்லேருந்து எஸ்எம்எஸ் அனுப்புற மாதிரி இவர் எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கார். ஏன்னு சொன்னா, ஒவ்வொருத்தரிடமிருந்தும் அவர்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதன் மூலம் அவர்கள்ட்ட இருந்து காசை வந்து கொள்ளையடிக்கிறது தான் இவருடைய நோக்கம், இந்த 32 வயதுடைய இளைஞருடைய நோக்கம். இதை வந்து இவர் எப்படி செய்திருக்காருன்னு சொன்னா, குரோய்டன் பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் தன்னுடைய அறைக்குள்ள வந்து கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பொருத்தி, ஆண்டனா எல்லாம் பொருத்தி, அதுக்குரிய வேற வேற சில கருவிகள் எல்லாம் கொண்டு வந்து பூட்டி, இப்போ இருக்கக்கூடிய டெலிஃபோன் லைன், யூகேல இருக்கக்கூடிய மேஜர் டெலிஃபோன் லைனை ஊடுருவி அவர்களுக்களால் இந்த எஸ்எம்எஸ்களை அனுப்பியிருக்கார். HMRC அனுப்புற மாதிரி, DWP அனுப்புற மாதிரி, யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான பேங்குகள் அனுப்புற மாதிரி இந்த எஸ்எம்எஸ் வந்து அனுப்பியிருக்கார். உங்களுக்கு தெரியும், இந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து எங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும்போது ஒரே நேரத்தில் வந்து பல லட்சக்கணக்கானாக்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்து அனுப்பப்படும். அதை வந்து யாராவது இருந்து மனுவலாக அனுப்புறதில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதுக்குன்னு சொல்லி ஒரு மெஷின் இருக்குது, அந்த மெஷினுகளால் அனுப்பப்படும். அதை சொல்றது எஸ்எம்எஸ் பிளாஸ்டர் என்று சொல்லி. எனவே இவர் வந்து என்ன செய்கிறார் சொன்னா, தான் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி ஒரு எஸ்எம்எஸ் பிளாஸ்டர் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார். தன்னுடைய வீட்டில் வச்சு உருவாக்கி அதனூடாக எக்கச்சக்கமான ஆட்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கார். இதுதான் இவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இந்த நவீன விஞ்ஞான திருடன் இப்ப போலீசால கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். 32 வயதுடைய இந்த நபருடைய பெயர் who Yong Su. Who Yong Su. இவர் எந்த நாட்டுக்காரராக இருப்பார் என்றதை நீங்களே கண்டுபிடியுங்கள். யூகே முழுவதும் இருக்கக்கூடிய ஏராளமான பார்க்லேஸ் பேங்கினுடைய பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து அடிச்சு உடைக்கப்பட்டு கொண்டு வருது. இதுவரைக்கும் கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட பேங்க் பிரான்ச்சஸ், வங்கி கிளைகள் வந்து அடிச்சு உடைக்கப்பட்டிருக்குது. கண்ணாடிகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டு ஏடிஎம் மிஷின் எல்லாமே வந்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வங்கி கிளைகள் மீது சிவப்பு நிற பெயிண்ட் எல்லாம் ஊத்தப்பட்டு கண்ணாடிகள் எல்லாம் அடிச்சு உடைக்கப்பட்டு கடுமையான சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். யார் என்ன நோக்கத்துக்காக இப்படியான தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி அவர்கள் விசாரித்து வருகின்றார்கள்.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.